கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா கேள்வி பதில்கள் அதிகாரம் முப்பத்தி மூன்று. கேள்வி எண் ஒன்று. யாருக்கு துரோகம் பண்ணுகிறவனுக்கு ஐயோ? விடை: துரோகம் பண்ணாதிருக்கிறவர்களுக்கு. ஏசாயா முப்பத்தி மூன்று ஒன்று. கேள்வி எண் இரண்டு. தேவரீர் காலையில் அவர்கள் டேஷ், இக்கட்டு காலத்தில் எங்கள் டேஷ் மாயிரும். விடை: காலையில் அவர்கள் புயமும் இக்கட்டு காலத்தில் எங்கள் இரட்சிப்புமாயிரும். ஏசாயா முப்பத்தி மூன்று இரண்டு. கேள்வி எண் மூன்று. கர்த்தர் எழுந்திருக்கும் போது சிதறடிக்கப்படுவது யார்? விடை: சிதறடிக்கப்படுவது ஜாதிகள். ஏசாயா முப்பத்தி மூன்று மூன்று. கேள்வி எண் நான்கு. எதன் சத்தத்தினாலே ஜனங்கள் அலைந்தோடுவார்கள்? விடை: அமளியின் சத்தத்தினாலே. ஏசாயா முப்பத்தி மூன்று மூன்று. கேள்வி எண் ஐந்து. வெட்டுக்கிளிகள் சேர்க்கிறது போல எது சேர்க்கப்படும்? விடை: கொள்ளை சேர்க்கப்படும். ஏசாயா முப்பத்தி மூன்று நான்கு. கேள்வி எண் ஆறு. பூரண இரட்சிப்பும் ஞானமும் அறிவும் எதனுடைய உறுதியாய் இருக்கும்? விடை: காலங்களுடைய உறுதியாயிருக்கும். ஏசாயா முப்பத்தி மூன்று ஆறு.
கேள்வி எண் ஏழு. கர்த்தர் எதை நியாயத்தினாலும் நீதியினாலும் நிரப்புகிறார்? விடை: கர்த்தர் சீயோனை நியாயத்தினாலும் நீதியினாலும் நிரப்புகிறார். ஏசாயா முப்பத்தி மூன்று ஐந்து. கேள்வி எண் எட்டு. துக்கித்து விடாய்த்திருக்கிறது எது? வெட்கி வாடுகிறது எது? விடை: தேசம் துக்கித்து விடாய்த்திருக்கிறது, லீபனோன் வெட்கி வாடுகிறது. ஏசாயா முப்பத்தி மூன்று ஒன்பது. கேள்வி எண் ஒன்பது. பதரை கர்ப்பந்தரித்து எதை பெறுவீர்கள்? விடை: தாளடியை பெறுவீர்கள். ஏசாயா முப்பத்தி மூன்று பதினொன்று. கேள்வி எண் பத்து. சமீபத்தில் இருக்கிறவர்களிடம் எதை அறிந்து கொள்ளுங்கள் என்கிறார்? விடை: பராக்கிரமத்தை அறிந்து கொள்ளுங்கள் என்கிறார். ஏசாயா முப்பத்தி மூன்று பதிமூன்று. கேள்வி எண் பதினொன்று. எதனால் வரும் ஆதாயத்தை வெறுக்கிறவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான்? விடை: இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை. ஏசாயா முப்பத்தி மூன்று பதினைந்து பதினாறு. கேள்வி எண் பனிரெண்டு. சுண்ணாம்பை போல நீற்றப்படுகிறது யார்?
விடை ஜனங்கள். ஏசாயா முப்பத்தி மூன்று பனிரெண்டு. கேள்வி எண் பதிமூன்று. பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவனுக்கு உயர்ந்த அடைக்கலமாவது எது? விடை கன்மலைகளின் அரண்கள். ஏசாயா முப்பத்தி மூன்று பதினைந்து பதினாறு. கேள்வி எண் பதினான்கு. கண்கள் எதை அமெரிக்கான தாவரமாகவும் பெயர்க்கப்படாத கூடாரமாகவும் காணும்? விடை எருசலேமை காணும். ஏசாயா முப்பத்தி மூன்று இருபது. கேள்வி எண் பதினைந்து. எதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவியை அடைக்கிறவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். விடை இரத்தம் சிந்துவதற்கான யோசனைகள். ஏசாயா முப்பத்தி மூன்று பதினைந்து பதினாறு. கேள்வி எண் பதினாறு. மகா விசாலமான நதிகளும் ஆறுகளும் உள்ள ஸ்தலம் போல் இருப்பது யார்? விடை மகிமையுள்ள கர்த்தர். ஏசாயா முப்பத்தி மூன்று இருபத்தி ஒன்று. கேள்வி எண் பதினேழு. நம்முடைய நியாயாதிபதியும் நியாயப்பிரமாணிகரும் ராஜாவும் யார்?
விடை கர்த்தர். ஏசாயா முப்பத்தி மூன்று இருபத்தி இரண்டு. கேள்வி எண் பதினெட்டு. பண்டிகைகள் ஆசரிக்கப்படும் நகரம் எது? விடை பண்டிகைகள் ஆசரிக்கப்படும் நகரம் சீயோன். ஏசாயா முப்பத்தி மூன்று இருபது. கேள்வி எண் பத்தொன்பது. எதை கெட்டிப்படுத்தவும் பாயை விரிக்கவும் கூடாமற் போம்? விடை பாய்மரம். ஏசாயா முப்பத்தி மூன்று இருபத்தி மூன்று. கேள்வி எண் இருபது. வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று யார் சொல்வதில்லை? எதனால் சொல்வதில்லை? விடை நகரவாசிகள். அதில் வாசமாயிருக்கிற ஜனத்தின் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்கும். ஏசாயா முப்பத்தி மூன்று இருபத்தி நான்கு. Thanks for watching. God bless you.